கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் வட்டார வள மையத்தின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் மற்றும் மாவட்ட உதவி திட்ட அலுவலர் மணி ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் எலவானாசூர்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு மாற்றுத்திறன் உடைய மாணவர்களுக்கு கண், இரத்த அழுத்தம், சர்க்கரை, இருதயம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளை செய்தனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. முகாமில் உளுந்தூர்பேட்டை வட்டாரத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
ஸ்கூல்ல முடியாதுட்டாங்க, டாக்டர்ஸ் கைவிட்டாங்க, அந்த குழந்தையால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லி அந்த எண்ணெயை நீவி விட்டு டெய்லி அதுக்கு கொடுத்த உற்சாகத்தால அந்த குழந்தை
இப்ப இருந்தே அதுக்கு அடிப்படையா பேஸ் பண்ற இதுதான். இது தேவையான அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறது எல்லா பணியும் இங்கே நம்ம நீங்க வந்து கள்ளக்குறிச்சி தேடி போறதை விட நம்ம உங்களை தேடி வந்து நீங்க மருத்துவத்தை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் நீங்க அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து நீங்க அவங்க பதிவு பண்ணி கார்டெல்லாம் அனுப்ப போறாங்க. இது ஒரு பெரிய பயனுள்ள திட்டம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல கல்வியில வந்து தமிழ்நாடு தான் முதல்ல வரணுன்றதுக்காக முழு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகுதான் ஆசிரியர்கள்லாம் நிரந்தர ஆசிரியர்னா கூட தற்காலிக ஆசிரியர்களை அவசரத்துக்கு போட்டு எல்லா பள்ளியிலையும் நீங்க சிறப்பா இயங்குது. தனியாரை விட அரசாங்க பள்ளி பல்வேறு கிராமத்துல நான் போய் பார்த்துருக்கிறேன், சிறப்பா இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்மளை தேடி அதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. நம்ம மருத்துவத்தை சார்ந்த அதிகாரிகளும் வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன காலதாமதம் இருந்தா கூட அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோளா வைக்கிற டாக்டருக்கு வந்தவங்க முழுமையா அந்த பணியை முடிச்சுட்டு போகணும்னு என்னுடைய வேண்டுகோளா டாக்டருக்கு வைக்கிறேன். அதை செய்து கொடுத்துட்டு போகணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்ன, எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான். பல்வேறு சூழ்நிலை, ஏதோ ஒரு சூழ்நிலையில அது மாதிரி உருவாகுது. நம்ம டாக்டர்.
தெரியுதா?
ஆ ஆமாண்ணே, இது ஓகேண்ணே. Okay okay okay.